Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினான்காம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, போர்க்குற்றங்களுக்கு நீதியை வழங்கி கடந்த கால தவறை சரி செய்ய இலங்கைக்கு வரலாற்று வாய்ப்பு, ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அறிக்கை. உள்நாட்டு போரின் போது இடம்பெற்ற குற்றங்கள் உட்பட கடுமையான மனித உரிமை மீறல்களுக்கு தாமதமின்றி நீதியை வழங்கவும் கடந்த கால வரலாற்றில் ஒரு காத்திரமான மாற்றத்தை ஏற்படுத்தவும் இலங்கை அரசாங்கத்திற்கு வரலாற்று வாய்ப்பு கிட்டியுள்ளது. இவ்வாறு ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் அறிக்கையிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அமர்வு ஜெனீவாவில் அடுத்த மாதம் இடம்பெறவுள்ளது. இவ்வாறான பின்னணியில் இலங்கைக்கான தனது அண்மைய பயணத்தின் அவதானிப்புகளை அடிப்படையாக வைத்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் மேலும் உள்ளதாவது, வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட காணிகளை விடுவித்தல், பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய்தல் மற்றும் நீண்ட காலமாக அந்த சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளை விடுவித்தல் ஆகிய செயற்பாடுகளை இலங்கை அரசாங்கம் விரைவாக மேற்கொள்ள வேண்டும். சுயாதீனமான அரச வழக்கு தொடுநர் அலுவலகத்தை நிறுவுவதற்கான அரசாங்கத்தின் நடவடிக்கையை வரவேற்கும் அதே வேளையில் சிவில் சமூகத்தின் மீதான தொடர்ச்சியான துன்புறுத்தல், தன்னிச்சையான கைதுகள், சித்திரவதை மற்றும் காவலில் வைக்கப்பட்ட மரணங்கள் ஆகியவற்றுடன் தொடர்புடைய விடயங்கள் கரிசனைக்கு உரியவை. அதே நேரம் காணாமல் போனவர்களின் குடும்பங்களை கண்காணிப்பது மற்றும் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தொடர்ந்து தன்னிச்சையான கைதிகள் குறித்தும் நாம் அவதானம் செலுத்தியுள்ளோம். சித்திரவதை மற்றும் காவலில் வைக்கப்பட்டவர்களின் மரணங்கள் தொடர்பான வழக்குகளை நாம் கவனத்தில் கொண்டுள்ளோம். இலங்கையில் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் பயன்பாட்டை உடனடியாக நிறுத்தி வைப்பது அவசியமாகும். தேசிய ஒற்றுமை மற்றும் கடந்த கால துஷ்பிரயோகங்கள் மீண்டும் நிகழாமை என்பன உண்மையான பொறுப்புக்கூறல், நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகளுக்கான மரியாதை ஆகியவற்றில் சார்ந்துள்ளது. இராணுவமும் புலிகளும் தம் மீதான குற்றங்களை தாமதமின்றி ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழி விவகாரம் குற்றவாளிகள் எவரும் தப்பிப்பதற்கு விடோம், கடற்தொழில் அமைச்சர் உறுதி. செம்மணி புதைகுழி தொடர்பான விசாரணைகள் முறையாக நடத்தப்பட்டு வருகின்றன. குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே அரசாங்கம் உள்ளது என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பழைய மத்திய கல்லூரியில் காணி அனுமதி பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வொன்று நேற்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, காணி உரிமம் வழங்கும் வேலை திட்டத்தை வடக்கிலிருந்தே ஆரம்பித்துள்ளோம். வடக்கு மக்களின் வாழ்வில் என்றைக்கு வசந்தம் துளிர்விடுகிறதோ அன்றுதான் எமது வாழ்விலும் வசந்தம் ஏற்படும். ஏனெனில் இது மக்களுக்கான அரசாங்கமாகும்.
ரணிலுடன் இருக்கும்போது சுமந்திரனுக்கு இராணுவம் நல்லது. யாழ்ப்பாண நூலகத்தை எரித்த பாவிகளின் ஃபைல்களை தூக்கி கொண்டு திரியும் போது தமிழ் மக்களின் பிரச்சனை அவருக்கு தெரிய வரவில்லை. ஆனால் இன்று அவர் ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கின்றார். மட்டக்களப்பில் பத்து தொடக்கம் பதினஞ்சு பேரை அழைத்து சாணக்கியன் என்று ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றார். அவர் நாமல் ராஜபக்சவின் நீல படையணியில் இருந்த ஒருவராவார். கடந்த கால கொலைகள் தொடர்பில் கண்டறியப்பட வேண்டும். அதனால்தான் செம்மணி புதைகுழி தொடர்பான அகழ்வுப்பணி மற்றும் விசாரணைக்கு அரசாங்கம் முழு ஒத்துழைப்பையும் வழங்கி வருகின்றது. குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கிடம் கிடையாது. குற்றவாளிகளை நாங்கள் கண்டுபிடித்து தண்டிப்போம், மாறாக காப்பாற்ற மாட்டோம். காற்றாலை மின் உற்பத்திக்கு கடந்த காலங்களில் இந்த பாவிகள் தான் காணி வழங்கினார்கள். அதற்குரிய அனுமதியையும் இந்த பாவிகளை வழங்கினர். கனியமணல் அகழ்வுக்கும் ராஜபக்ச ரணில் ஆட்சியில் அமைச்சராக இருந்த பாவிகள் தான் அனுமதி வழங்கினர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முத்தையன்கட்டு பதற்றம், சடலம் மீட்கப்பட்ட விவகாரத்தில் இராணுவத்துக்கு தொடர்பில்லை, இராணுவ பேச்சாளர் தெரிவிப்பு. முத்தையன்கட்டு குளத்தில் கபில்ராஜ் என்ற இளம் குடும்பத் தலைவர் சடலமாக மீட்கப்பட்டமைக்கும் இராணுவத்துக்கும் தொடர்பில்லை என்று இராணுவ பேச்சாளர் வருணகமகே தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் முத்தையன்கட்டு வீதியில் உள்ள முகாமுக்குள் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி இரவு சிலர் நுழைய முற்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களை முகாமுக்குள் நுழைய விடாமல் இராணுவத்தினர் தடுத்து நிறுத்தினார்கள். முகாமுக்குள் நுழைய முற்பட்டவர்களில் ஒருவர் இராணுவத்தால் கைது செய்யப்பட்டார். ஏனையவர்கள் தப்பி ஓடிவிட்டனர். தப்பி ஓடியவர்களை இராணுவத்தினர் துரத்தி கூட செல்லவில்லை. எனவே இராணுவத்தினர் இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள் என்றும் இராணுவத்தினர் துரத்தியதால் தான் அந்த இளைஞர்கள் குளத்தில் பாய்ந்தார்கள் என்றும் வெளிவரும் தகவல்களில் எந்த உண்மையும் இல்லை. போலீசாரால் மூன்று இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எவரும் கபில்ராஜின் சடலம் மீட்கப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்படவில்லை. போலீசாரின் விசாரணைகளுக்கு நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி வருகின்றோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மயிலிட்டி துறைமுகத்தில் தென்னிலங்கை மீனவர்களால் வடக்கு மீனவர்கள் அந்தரிப்பு, ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சரமாரி குற்றச்சாட்டு. மயிலிட்டி துறைமுகத்தில் தென்னிலங்கை மீனவர்களின் அதீர ஆக்கிரமிப்பு காரணமாகவும் நீண்ட காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள இந்திய ரோலர் படகுகளாலும் தாம் பெரும் துன்பங்களை எதிர்கொள்வதாக வடக்கு மாகாண மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வலிகாமம் வடக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போதே மயிலிட்டி துறைமுகம் தம்மிடமிருந்து பறிக்கப்பட்டுள்ளதாகவும் அதை தம்மால் பயன்படுத்த முடியாதுள்ளதாகவும் வடக்கு மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பில் மீனவர்கள் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மயிலிட்டி துறைமுகத்தை சீரமைத்து தரும்போது அதன் மூலம் வடக்கு மக்களின் வாழ்வாதாரம் மேம்படும், வடக்கு மீனவர்களின் பொருளாதாரம் உயரும் என்றெல்லாம் கூறினார்கள். ஆனால் அந்த துறைமுகத்தின் முழு பயனையும் தென்னிலங்கை மீனவர்கள் தான் அனுபவிக்கின்றார்கள். வடக்கு மீனவர்களின் படகுகள் கட்டுவதற்கு போதிய இடமில்லை. மிகச்சிறிய இடம் ஒன்றே வழங்கப்பட்டுள்ளது. இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களின் போது அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்ட ரோலர் படகுகளும் அங்கே கட்டப்பட்டுள்ளன.
அவையும் எமது சிறிய படகுகளுடன் மோதி பெரும் சேதத்தை ஏற்படுத்துகின்றன என்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வவுனியா ஓமந்தையில் வனவள திணைக்களத்தினர் துப்பாக்கி முனையில் மிரட்டல், பொதுமக்கள் பரபரப்பு குற்றச்சாட்டு. வவுனியா ஓமந்தை கொந்தக்காரன் குளம் பகுதியில் காணி ஒன்றில் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுத்தவர்களை வனவள திணைக்களத்து அதிகாரிகள் துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தியுள்ளனர் என்று குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, வவுனியா ஓமந்தை பகுதியில் பொதுமக்கள் சிலர் இணைந்து காணியில் அபிவிருத்தி நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது அந்த காணிக்கு சென்ற வனவள திணைக்கள அதிகாரிகள் அரச காணிக்குள் அத்துமீறி நுழைந்த குற்றச்சாட்டில் ஒருவரை கைது செய்தனர். இதன்போது காணியின் உரிமையாளர் என தன்னை அடையாளப்படுத்திய நபர் வனவள திணைக்களத்தின் அத்துமீறலுக்கு எதிராகவும் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டமைக்கு எதிராகவும் வனவள திணைக்கள அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் அந்த பகுதியில் பதற்றம் ஏற்பட்டது. அத்துடன் வனவள திணைக்கள அதிகாரிகள் தன்னை துப்பாக்கி முனையில் மிரட்டினார்கள் என்று காணியின் உரிமையாளர் குற்றம் சாட்டியுள்ளார். இதைத் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நபருக்கு எதிராக அரச கடமைக்கு இடையூறு செய்த குற்றச்சாட்டின் கீழ் ஓமந்தை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வவுனியா ஓமந்தை உட்பட பல்வேறு பகுதிகளில் மக்களின் பாரம்பரிய காணிகளில் வனவள திணைக்களம் எல்லை கற்களை நட்டு தமது ஆளுகைக்குட்பட்ட இடமென சட்டவிரோதமாக அடையாளப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணியில் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம், உறவுகள் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவிப்பு. செம்மணி மனித புதைகுழியில் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என உறவுகள் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். அண்மையில் ஜேர்மன் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணி மனித புதைகுழியில் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என கருதுகின்றோம். ஏற்கனவே இறந்த நிலையில் அவர்கள் புதைக்கப்பட்டிருந்தால் அவர்களின் உடல்கள் வளையாது, சிலரின் கை கால்கள் வளைக்கப்பட்டதாக தோன்றுகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஆறாவது சர்வதேச தமிழியல் ஆய்வு மாநாடு நாளை. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஆறாவது சர்வதேச தமிழியல் ஆய்வு மாநாடு நாளை வெள்ளிக்கிழமை தமிழ் துறை தலைவர் பேராசிரியர் கிருஷ்ணபிள்ளை விசாரூபன் தலைமையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கில் இடம்பெறவுள்ளது. தமிழ்மொழி இலக்கிய செழுமையில் ஆழ்வார் பாசுரங்கள் எனும் கருப்பொருளில் இடம்பெறும் இவ்வாய்வு மாநாட்டில் கலாநிதி எஸ் சிவலிங்கராஜா, கலாநிதி துரை மனோகரன், பேராசிரியர் ரகுநாதன், திருவாளர் விநாயகமூர்த்தி, மூத்த படைப்பாளர் சட்டநாதன் ஆகியோர் கௌரவிக்கப்பட உள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இதயபூர்வமான யாழ்ப்பாணம் இருபதாம் தேதி வரை செயற்திட்டம். இதயபூர்வமான யாழ்ப்பாணத்துக்கு ஒற்றுமையின் தூய்மையான நெடும்பயணம் எனும் கருப்பொருளிலான செயற்திட்டம் எதிர்வரும் இருபதாம் தேதி வரையில் யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள நிலையில் அவற்றுக்கான குழுவினர் புகையிரதம் மூலம் நேற்று புதன்கிழமை மதியம் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளனர். கிளீன் ஸ்ரீலங்கா பணிப்பாளர்களான தசூன் உதார, துலீப் சேமரத்ன மற்றும் சாரதா உள்ளிட்டவர்கள் அடங்கிய குழுவினர்களுக்கு யாழ்ப்பாண புகையிரத நிலையத்தில் பலத்த வரவேற்பு அளிக்கப்பட்டது. வரவேற்பு நிகழ்வில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், மாவட்ட செயலர் பிரதீபன், புகையிரத நிலைய அதிபர் பிரதீபன், பிரதேச செயலாளர் சுதர்சன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு புகையிரதத்தில் வந்தோரை வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து புகையிரதத்தில் வந்த குழுவினரால் யாழ்ப்பாண புகையிரத நிலையத்திற்கான தொலைக்காட்சி பெட்டியொன்றையும் அன்பளிப்பு செய்தனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, ஆட்சி கவிழ்ப்பு சூழ்ச்சியில் எதிரணி ஈடுபடவில்லை, முஜிபுர் ரஹ்மான் எடுத்துரைப்பு. ஆட்சியை கவிழ்ப்பதற்கு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி எவ்வித சூழ்ச்சியும் செய்யவில்லை என்று அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்த அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். அந்த பொறுப்பிலிருந்து விலகிவிட முடியாது. நாம் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு எந்த சூழ்ச்சியையும் செய்யவில்லை. எனவே சிறுபிள்ளைத்தனமான அறிவிப்புகளை விடுப்பதை ஜனாதிபதி நிறுத்த வேண்டும். செய்ய முடியும் என உறுதியளித்தே ஆட்சிக்கு வந்தார்கள். எனவே உறுதிமொழிகளை நிறைவேற்றி காட்ட வேண்டும். வழங்கிய உறுதிமொழிகளை நிறைவேற்ற நாம் அரசாங்கத்துக்கு வாய்ப்பளித்துள்ளோம். அதேவேளை ஐக்கிய மக்கள் சக்திக்குள் எவ்வித குழப்பமும் இல்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, மனித உரிமை மீறல் விசாரணையில் முன்னேற்றம் இல்லை, இலங்கை குறித்து அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் அறிக்கை. இலங்கையில் உள்நாட்டு யுத்தத்தின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்களை விசாரிப்பதில் சிறிதளவு முன்னேற்றம் கூட ஏற்படவில்லை என அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உலக நாடுகளில் காணப்பட்ட மனித உரிமை நிலவரம் குறித்த தனது ஆண்டறிக்கையை வெளியிட்டுள்ள அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் இலங்கை குறித்தும் குறிப்பிட்டுள்ளது. காணாமல் போதல், கடத்தல் குறித்து அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அரசாங்க அதிகாரிகளால் எவரும் காணாமல் ஆக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகவில்லை. கடந்த வருடம் காணாமல் போனவர்கள் அல்லது பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் எந்த முறைப்பாடும் கிடைக்கவில்லை என காணாமல் போனோர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போதோ அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொடக்கம் மார்க்சிச கிளர்ச்சியின் போதோ இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை துஷ்பிரயோகங்களை விசாரிப்பதில் சிறிதளவு முன்னேற்றம் கூட ஏற்படவில்லை. யுத்தகால துஷ்பிரயோகங்கள் விடயத்தில் தண்டனையின் பிடியிலிருந்து விலக்களித்தலும் பொறுப்புக்கூறல் இன்மையும் இன்னமும் பிரச்சினைக்குரிய விடயங்களாகவே காணப்படுகின்றன. யுத்தத்தின் போதும் அதன் பின்னரும் இடம்பெற்ற காணாமல் போதலுக்கு தீர்வு காணப்படவில்லை. காணாமல் போனவர்களின் குடும்பத்தவர்கள் விசாரணைகள், அரசாங்கம் மற்றும் காணாமல் போனோர் அலுவலகத்திடமிருந்து பதில்கள் இன்மை போன்றவற்றில் போதிய முன்னேற்றம் இன்மையால் விரக்தி அடைந்துள்ளனர் என அவர்கள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ் வலிகாமம் வடக்கில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள காணிகளை சுவீகரிக்க திட்டமிடும் அரசாங்கம், பாதுகாப்பு அமைச்சிலிருந்து பிரதேச செயலகத்திற்கு வந்த கடிதம், காணி விடுவிப்பு குறித்து தூதுவர் ஆலயங்களுக்கு பொய்களை கூறும் அரசாங்கம், தீர்வுக்காக சர்வதேச நீதியை நாடுவதுதான் இருக்கக்கூடிய ஒரே வழியாகும், மக்கள் தெரிவிப்பு. யாழ் வலிகாமம் வடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள மிகுதி காணிகளை வர்த்தமானி அறிவிப்பினூடாக கையகப்படுத்த அரசாங்கம் ரகசிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக வலிகாமம் வடக்கு காணி விடுவிப்புக்கான அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கின்றது. காணி விடுவிப்பு தொடர்பாக வலிகாமம் வடக்கு காணி விடுவிப்புக்கான அமைப்பினர் நேற்று யாழ் நகரிலுள்ள தனியார் விருந்தகத்தில் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே மேற்கண்டவாறு கூறியுள்ளனர். இதன்போது மேலும் அவர்கள் குறிப்பிட்டிருப்பதாவது, இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வலிகாமம் வடக்கு உயர் பாதுகாப்பு வலயம் என்ற பெயரில் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த சுமார் ஆறாயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஏக்கர் காணியை வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் அன்றைய அரசாங்கம் கையகப்படுத்த முயற்சி எடுத்த போதும் கூட அது கைகூடவில்லை. பின்னர் ஒரு பகுதி மக்களின் நிலம் விடுவிக்கப்பட்ட போதும் பெருமளவு காணி தொடர்ந்து இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த காணிகளை வர்த்தமானி அறிவித்தலூடாக அபகரிக்க அரசாங்க முயற்சிகளை எடுத்திருப்பதாக அறிய முடிகின்றது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மக்களின் காணிகளை அபகரிக்க அன்றைய அரசாங்கம் வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பும் ரத்து செய்யப்படாமல் உள்ளது. இதற்கிடையில் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்துக்கு பாதுகாப்பு அமைச்சிலிருந்து தகவல் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. அதில் வலிகாமம் வடக்கில் பாதுகாப்பு தரப்பிடமிருந்த ஆறாயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஏக்கர் காணியில் விடுவிக்கப்பட்ட காணிகள் தவிர்ந்த எஞ்சியவற்றை புதிய வர்த்தமானி அறிவிப்பு ஒன்றினூடாக சுவீகரிக்க எடுத்துள்ள முயற்சிகள் தெரிய வந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, புதிய பொலிஸ் மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமனம். புதிய பொலிஸ் மா அதிபராக சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நியமித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று பிற்பகல் ஜனாதிபதியின் செயலாளர் டாக்டர் நந்திக சனத் குமாநாயக்கவினால் பிரியந்த வீரசூரியவிடம் நியமன கடிதம் வழங்கப்பட்டது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பின் அறுபத்தி ஒன்று இ பி பிரிவின்படி அரசியலமைப்பு சபையின் ஒப்புதலுடன் இந்த நியமனம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி முப்பத்தி ஏழாவது போலீஸ் மா அதிபராக வழக்கறிஞர் பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டார். உயர் பதவியை ஏற்பதற்கு முன்னதாக போலீஸ் கான்ஸ்டபிள், துணை போலீஸ் கண்காணிப்பாளர் மற்றும் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் ஆகிய மூன்று முக்கிய பதவிகளிலும் இருந்து அங்கிருந்து முன்னேறி வந்த முதல் போலீஸ் மா அதிபர் இவர்தான் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மன்னார் காற்றாலை திட்டத்தை ஒரு மாதத்திற்கு தற்காலிகமாக நிறுத்துமாறு ஜனாதிபதி பணிப்பு. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை ஒரு மாத காலத்திற்கு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கவும், மக்களின் பிரச்சனைகளை ஆராய்ந்து தீர்வு வழங்கும் கட்டமைப்பை நிறுவவும் ஜனாதிபதி தலைமையிலான கூட்டத்தில் தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. மன்னார் பகுதியில் அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் மற்றும் அது தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகள் தொடர்பிலான கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலின் போதே மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் எரிசக்தி தேவைகள் மற்றும் பொருளாதாரத்துக்கு இந்த திட்டத்தின் முக்கியத்துவம் குறித்து அவதானம் செலுத்தப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, எரிசக்தி என்பது பிராந்திய வளம் மட்டுமல்ல, நாட்டிற்கான தேசிய வளமும் கூட என்றும், மின்சார பிரச்சினை உள்நாட்டு மின்சார கட்டணங்களுடன் மட்டுமல்லாமல் நாட்டின் உற்பத்தி செலவுகள் மற்றும் ஒட்டுமொத்த பொருளாதாரத்துடன் தொடர்புடையது. இந்த திட்டங்களால் மக்களின் வாழ்வாதாரம், பொருளாதாரம் மற்றும் வாழ்வாதாரத்தில் ஏற்படும் தாக்கங்கள் மற்றும் மக்களின் பிரச்சினை குறித்து விவாதிக்க அரசாங்கம் எந்த நேரத்திலும் தயாராக உள்ளது. நாட்டின் அனைத்து வளங்களும் இந்த நாட்டு மக்களுக்கு சொந்தமானது. எரிசக்தி என்பது ஒரு பகுதிக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்ட ஒன்றல்ல, மாறாக முழு நாட்டு மக்களின் உரிமை. அபிவிருத்தி திட்டங்களை தாமதப்படுத்துவது நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் வாய்ப்பை இழக்கச் செய்யும். அபிவிருத்தி திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதால் முதலீட்டாளர்கள் மற்றும் தொழில்துறையினருக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கத்தால் முடியாமல் உள்ளது. எனவே அபிவிருத்தி திட்டத்தை செயற்படுத்தும் போது அனைத்து தரப்பினரும் ஒரு உடன்பாட்டை எட்ட வேண்டும். மன்னார் பகுதி மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து ஆராய இந்த திட்டம் ஒரு மாதத்துக்கு ஒத்திவைக்கப்படுவதாக ஜனாதிபதி தெரிவித்தார். இந்த காலப்பகுதியில் பிரச்சினைகளை ஆராய்ந்து உடனடி தீர்வுகளை வழங்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கையின் பெயரில் எந்த செயற்கைக்கோளும் இல்லை, அரசாங்கம் அறிவிப்பு. தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்பங்களின் உலகளாவிய ஒருங்கிணைப்புக்கு பொறுப்பான ஐக்கிய நாடுகள் சபையின் நிறுவனமான சர்வதேச தொலைத்தொடர்பு ஒன்றியத்தின் பதிவுகளில் இலங்கை என்ற பெயரில் எந்த செயற்கைக்கோளும் பதிவு செய்யப்படவில்லை என அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். செயற்கைக்கோளை ஏவுவதற்கான ஐடியூவின் நிலையான நடைமுறை மூன்று நிலைகளை உள்ளடக்கியது. திட்டமிட்ட செயற்கைக்கோள் வலையமைப்பின் தொழில்நுட்ப விவரங்களை சமர்ப்பித்தல், குறுக்கீட்டை தவிர்க்க பிற உறுப்பு நாடுகளுடன் ஒருங்கிணைத்தல் மற்றும் பதிவு மற்றும் சர்வதேச அங்கீகாரத்திற்கான இறுதி அளவுருக்களை அறிவித்தல் என்பனவே அவையாகும் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் வந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.